தமிழ்நாட்டில் பல நாட்களாக வெறும் செய்தியாக மட்டுமே இருந்த அமைச்சரவை மாற்றம் நாளை பிற்பகல் மூன்று முப்பது அளவில் அதிகாரப்பூர்வமாக வெளியாகும் என்று தெரிய வருகிறது. பால்வளத்துறை அமைச்சராக இருக்கும் மனோ தங்கராஜ், சிறுபான்மையினர் நலன், வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலத்துறை அமைச்சராக இருக்கும் செஞ்சி மஸ்தான், சுற்றுலாத்துறை அமைச்சராக இருக்கும் ராமச்சந்திரன் ஆகியோர் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட இருப்பதாகவும் தகவல்கள் வந்திருக்கின்றன. அதே நேரம் பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன், திருவிடைமருதூர் சட்டமன்ற உறுப்பினர் கோவி செழியன் மற்றும் ஆவடி நாசர் ஆகியோர் அமைச்சரவையில் சேர்க்கப்பட இருக்கிறார்கள் என்றும் தெரிய வந்திருக்கிறது. மக்களவை தேர்தல் முடிவுகள் வெளியாகியே நூறு நாட்களுக்கு மேல் கடந்து விட்டது. ஆனால் தமிழ்நாட்டில் அப்போது முதல் சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கும் அமைச்சரவை மாற்றத்திற்கான எந்த ஒரு அறிவிப்பும் வராமல் தள்ளி போய்க் கொண்டே இருந்தது. அதே நேரம் உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்படுமா என்பதும் மிகப்பெரிய கேள்வியாக மாறியிருந்தது. இந்த இரண்டு கேள்விகளுக்கான விடையும் எப்போதுதான் கிடைக்கும் என்று அனைவரும் எதிர்பார்த்து காத்திருந்த வேளையில் மிக முக்கியமான ஹிண்ட் கொடுத்திருந்தார் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின். கடந்த இருபத்தி நான்காம் தேதி மீடியாக்களிடம் பேசிய ஸ்டாலின் அமைச்சரவை குறித்த கேள்விக்கு மாற்றம் இருக்கும், ஏமாற்றம் இருக்காது என்று சொல்லி இருந்தார் அவர். அப்போதே அமைச்சரவை மாற்றம் கிட்டத்தட்ட உறுதியான ஒன்றாகவே பார்க்கப்பட்டது. ஆனால் முன்னாள் அமைச்சர் senthilbalaji சட்டவிரோத பணப்பரிமாற்றம் தொடர்பான வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்ததால் அவருக்காகவே காத்திருப்பதாகவும் அவர் வெளியில் வந்த பிறகே அதிகாரப்பூர்வமாக எந்த ஒரு அறிவிப்பும் வெளியாகும் என்று அறிவாலய அரசியல் வட்டாரத்தில் பரவலாக சொல்லப்பட்டது. இப்போது செந்தில் பாலாஜிக்கும் ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. ஜாமீன் கிடைத்ததும் உன் தியாகம் பெரிது, உறுதி அதனினும் பெரிது என்ற முதல்வரின் பதிவிலேயே அவருக்கு மீண்டும் அமைச்சரவையில் இடம் கொடுக்கப்படும் என்பது உறுதியானது. அது மட்டுமல்லாமல் senthilbalaji ஜாமீனுக்கு பிறகு அமைச்சரவை மாற்றத்திற்கான ஒரு லிஸ்டை முதல்வர் தரப்பே தயாரித்து வைத்திருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. தமிழக அமைச்சரவையில் தற்போது முப்பத்தி நான்கு அமைச்சர்கள் இருக்கின்றனர். இதில் மேலும் ஒருவராக senthilbalaji இணைக்கப்படவும் இருக்கிறார். அவருக்கு ஏற்கனவே வழங்கப்பட்ட மின்சாரத்துறை மற்றும் மதுவிலக்குத்துறை மீண்டும் வழங்கப்படலாம் என்று பேச்சு அடிபடுகிறது. ஆனால் senthilbalaji தனக்கு டாஸ்மாக் துறை தற்போது வேண்டாம் என்று கூறியிருப்பதாகவும் ஒரு பக்கம் செய்திகள் வருகின்றன. அதே நேரம் சில அமைச்சர்களுக்கு முக்கிய இலாக்காக்கள் மாற்றப்பட போகிறதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியனின் இலாக்கா மாற்றப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதனும் தனது இலாக்காவை மாற்ற கோரிக்கை வைத்திருப்பதால் அவரது இலாக்காவிலும் மாற்றங்கள் இருக்கலாம் என தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. முக்கியமாக உயர்கல்வித்துறையில் மாற்றம் இருக்கப் போவதாக சொல்லப்படுகிறது. தற்போது உயர்கல்வித்துறையின் அமைச்சராக ponmudi இருக்கிறார். அவருக்கு வனத்துறையை கொடுத்துவிட்டு அவர் வசம் இருக்கும் உயர்கல்வித்துறை திருவிடைமருதூர் சட்டமன்ற உறுப்பினர் கோவி செழியனுக்கு ஒதுக்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகின்றன. பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு திமுகவில் முக்கிய துறைகள் வழங்கப்படுவது இல்லை என்ற விமர்சனங்கள் எழுந்து வந்த நிலையில் அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பட்டியலினத்தைச் சேர்ந்த கோவி செழியனுக்கு உயர்கல்வித்துறை வழங்க முடிவெடுத்திருக்கிறது திமுக தலைமை. கடந்த ஐம்பது ஆண்டுகால வரலாற்றில் முதல் முறையாக உயர்கல்விக்கு பட்டியலினத்தைச் சேர்ந்த ஒருவர் அமைச்சராக்கப்பட இருக்கிறார் என்ற தகவல்கள் வருகின்றன. பால்வளத்துறையிலும் மாற்றங்கள் இருக்கப் போகிறதாம். திமுக ஆட்சிக்கு வந்த இரண்டு ஆண்டுகளில், அதாவது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் அப்போது பால்வளத்துறை அமைச்சராக இருந்த ஆவடி நாசர் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டு அந்த பொறுப்பு தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருந்த மனோ தங்கராஜுக்கு கொடுக்கப்பட்டது. தற்போது மனோ தங்கராஜ் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டு புதிதாக அமைச்சரவைக்கு வர இருக்கும் பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரனுக்கோ அல்லது துறை மாற்றம் கேட்டு வரும் சாமிநாதனுக்கோ மதிவேந்தனுக்கோ பால்வளத்துறை கொடுக்கப்படலாம் என தெரிகிறது. சிறுபான்மையினர் நலன், வெளிநாடு வாழ் தமிழர் நலன் அமைச்சராக இருக்கும் செஞ்சி மஸ்தான் அமைச்சரவையிலிருந்து வெளியேற்றப்பட வாய்ப்புகள் இருப்பதால் ஏற்கனவே நீக்கப்பட்டு மீண்டும் அமைச்சரவைக்குள் இடம்பெற வாய்ப்பிருக்கும் ஆவடி நாசருக்கு செஞ்சி மஸ்தான் கையில் இருந்த துறைகள் மாற்றப்பட வாய்ப்பிருப்பதாக தெரிகிறது. காந்தி, கயல்விழி செல்வராஜ் உள்ளிட்டவர்கள் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்படலாம் என்ற செய்திகள் வந்த வண்ணம் இருந்த நிலையில் அவர்களுக்கான ரூட் கிளியராகி அமைச்சரவையிலிருந்து அவர்கள் தற்போதைக்கு நீக்கப்பட போவது இல்லை என்றே செய்திகள் வருகின்றன. உயர்கல்வித்துறை, வனத்துறை, சுற்றுலாத்துறை, சுற்றுச்சூழல் துறை, பால்வளத்துறை, சிறுபான்மையினர் நலன்துறை, செய்தி மற்றும் விளம்பரத்துறை, மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வை ஆகிய பல துறைகளிலும் மாற்றம், சிலருக்கு ஏற்றம் என கேபினட்டில் பல முக்கிய மாற்றங்கள் இன்னும் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் நடைபெற இருக்கின்றன. இப்படி அமைச்சரவை மாற்றம் ஒருபுறம் என்றால் துணை முதல்வர் பதவி உதயநிதிக்கு கொடுக்கப்படுமா என்ற விவகாரமும் பல நாட்களாக விவாத பொருளாக எழுந்து வந்தது. அதற்கு விடையாக அமைச்சரவை மாற்றத்துடன் சேர்த்து இப்போது உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவியும் கொடுக்கப்படும் என்பது உறுதியாகி இருக்கிறது. அமைச்சரவை மாற்றம் தள்ளி போய்கொண்டே இருந்ததற்கு மற்றும் ஒரு முக்கிய காரணமாக சொல்லப்பட்டது உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி வழங்குவதால் அதிருப்திக்கு உள்ளாகும் சீனியர்களை சாந்தப்படுத்த தாமதமாகிறது என்று சொல்லப்பட்டது. ஏனெனில் உதயநிதி துணை முதல்வராக பொறுப்பேற்கும் பட்சத்தில் அவருக்கு கூடுதலாக சில இலாக்காக்கள் வழங்கப்பட வேண்டும், அதற்காக சில சீனியர்கள் தங்கள் இலாக்காக்களை இழக்கவும் நேரும் என்று சொல்லப்பட்டது. ஆனால் இப்போது உதயநிதியோ யாருடைய துறையையும் பறித்து தனக்கு கூடுதலாக கொடுக்க வேண்டாம் எனவும் இப்போதிருக்கும் விளையாட்டுத்துறையே போதும் என்று சொல்லி இருப்பதால் அவருக்கான ரூட்டும் கிளியராகி இருப்பதாக தெரிய வருகிறது. ஆனாலும் முதல்வர் வசம் இருக்கும் திட்டம் மற்றும் வளர்ச்சித்துறை உதயநிதியின் கையில் கொடுக்கப்படலாம் என்று தெரிய வந்திருக்கிறது. நிர்வாக ரீதியாக இந்த துறை முக்கியத்துவம் வாய்ந்த துறையாகவும் அரசை வழிநடத்துவதற்கு கற்றுக்கொள்ள ஏதுவான துறையாகவும் திட்டம் மற்றும் வளர்ச்சித்துறை இருப்பதால் உதயநிதி இந்த துறையை எப்படி கையாளப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பும் உண்டாகி இருக்கிறது. இன்று கூட்டணி கட்சியினர் கலந்து கொள்ளும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பவள விழா, நாளை அமைச்சரவை மாற்றம், வரப்போகும் உதயநிதி துணை முதல்வர் அறிவிப்பு என்று அறிவாலயம் முழுவதும் பரபரப்பு பற்றிக் கொண்டிருக்கிறது.